Hi guys, welcome to Selva360. டோனியோட plan எப்பவுமே பக்காவா இருக்கும். அவர் வந்து அதை பக்காவா எக்ஸிக்யூட் பண்ற ஒரு ஆள் அப்படின்னே சொல்லலாம். கான்வேக்கு பதிலாக ஒரு சூப்பர் பிளேயரை வந்து அழகா ரிசர்வ் பண்ணிட்டாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். ஏற்கனவே சென்னை சூப்பர் கிங்ஸ் பவுலிங்ல கடப்பாறை டீமா இருந்தா கூட கண்ணில் விரல விட்டு ஆட்டுற அளவுக்கு அந்த அளவுக்கு தேஷ்பாண்டே, ஷர்துல் தாகூர், தீபக் சகர் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையான பவுலிங் ஸ்குவாடை தான் வச்சிருந்தாங்க. இருந்தாலும் எங்களுக்கு பத்தாது. 1ஆம் தேதி வந்து முஸ்டபிசூர் கிளம்புறாப்புல, அது வரைக்கும் தான் அவருக்கு டைம். அதுக்கப்புறம் எங்களுக்கு யார் இருக்கா? ஸோ அதுக்காக தான் ரிச்சர்ட் கிளீசனை நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இங்கிலாந்து பவுலரை எடுத்திருக்காங்க. யாருப்பா இந்த ரிச்சர்ட் கிளீசன்? 2022 இந்தியாவுக்கு பதிலாக தான் வந்து அவர் டெபியூட்டே ஆகுறாரு. ஸோ அந்த மேட்ச்ல 3 விக்கெட், அதுவும் தரமான 3 பேட்ஸ்மேனை எடுத்திருக்காப்புல இந்தியா பிளேயர்ஸை. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரிஷப் பண்ட். ஸோ இதை பார்க்கும்போதே பயங்கரமான ஆளாக இருப்பாரு போலே அப்படின்னு சொல்லிட்டு இவரோட கெரியர் செம்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது தான் ஃபுல்லாகவே பயங்கரமான இன்ஜுரிங்க. ஸோ 2022 டெபியூட் ஆனவர். அதுக்கப்புறம் அவர் விளையாண்டது எல்லாமே உள்ளூர் மேட்ச் தான். முஸ்டபிசூர் போனதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழிப்பு தீங்கிட்டு இருந்த சென்னை டீமுக்கு ஒரு வாய்ப்பாக தெரிஞ்சவர் தான் ரிச்சர்ட் கிளீசன் அப்படிங்கிற ஒரு மனுஷன். ஸோ இவரோட திறமையை பார்த்து கண்டிப்பாக சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு தேஷ்பாண்டேவா இருக்கட்டும், சௌத்ரியா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி ஆளுங்களையே திறமையை வெளிக்கொண்டு வரும்போது ஏற்கனவே பயங்கர திறமையோட இருக்கிற ஒரு பவுலரை எந்த அளவுக்கு வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அழகா கொக்கி போட்டு தூக்கிட்டாங்க. ஏற்கனவே வந்து கடப்பாறை டீம் கண்ணிலேயே வரல விட்டு ஆட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிளேயரை கொண்டு வந்து என்ன பண்ண போறாங்க? கண்டிப்பாக கப்பு வந்து சென்னைக்கு தானோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கான்வே போனால் பரவாயில்லப்பா, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பவுலர் கிடைச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து பயங்கர மகிழ்ச்சியில தான் இருக்காங்க. உங்களுக்கு எப்படி தோணுது? உங்களுக்கு சந்தோஷமா இல்லை வருத்தமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு, புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.